போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னும் ஒரு காணொளியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் நாங்கள் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பான குறிப்பிட்ட ஒரு நபரின் கதையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்று நினைக்கின்றேன். நான் போதைப்பொருள் தொடர்பான விடயங்களில் ஒரு பயிற்சியாளராக செயல்பட்டு வருகின்றேன். இவ்வாறு பல்வேறுபட்ட தரப்பினருக்கு நான் பயிற்சிகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. விசேடமாக முப்படையினர், போலீசார், அதே போல் அரசு உத்தியோகத்தர்கள், அதிலும் பாடசாலை கல்விசார் ஊழியர்கள், விசேடமாக இதிலே கல்வி ஆலோசகர்களாக ISA என்று நாங்கள் சொல்லுவோம், இன் சர்வீஸ் அட்வைசர்ஸ் என்று. இவ்வாறானவர்களுக்கு, அதிலும் விசேடமாக உளவளத்துணை தொடர்பான ISA மார்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அந்த பயிற்சியிலே கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட ISA, Tamil மொழி பேசக்கூடிய ISAக்களை நான் சந்தித்திருந்தேன். அந்த பயிற்சி முடிவுற்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு பின்னர் ஒரு நாள் இரவு எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்கிறது. அந்த தொலைபேசி அழைப்பிலே மறுபக்கத்தில் ஒரு பெண் இருந்தார். குறித்த பெண் தன்னை அந்த குறிப்பிட்ட பயிற்சி நெறியிலே கலந்து கொண்ட ஒருவராக அறிமுகப்படுத்தி கொண்டார். ஆனால் தற்போது அவரது நிலைமை மிகவும் மாறுபட்ட ஒன்றாக இருந்தது. அவர் இப்போது கல்வித்துறையிலே முன்னேறி டாக்டரேட் வரை சென்று இன்று பல பல்கலைக்கழகங்களிலே ஒரு விரிவுரையாளராக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஆனால் அவரிடம் என்னிடம் அழுது ஒரு வேண்டுகோளை விடுத்தார். நான் அறியாமல் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிட்டேன், என்னை காப்பாற்றி தாருங்கள். உண்மையாக இது எனக்கு ஒரு ஷாக்காக, ஒரு விசேடமான ஒரு புதுனமான விடயமாக இருந்தது. காரணம், நல்ல கல்வி அறிவுள்ள ஒரு பெண், இந்த சமூகத்திலே மதிக்கப்படக்கூடிய ஒரு பெண், அழகு என்ற விடயம் இருக்கக்கூடிய ஒரு பெண் எவ்வாறு இந்த போதைப் பொருளுக்கள் அடிமையாகிறார்? உண்மையாக அவரது கணவர் மூலமாக அவருக்கு அதிகளவான ஒரு மன அழுத்தம் வழங்கப்பட்டிருந்தது. கொரோனாவுக்கு பின்னரான காலப்பகுதியிலே அவரது கணவருக்கு தொழிலின்மை, தொழிலை இழக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் குடும்பத்தினுடைய வருமானம் பாதிக்கப்பட்டு அவரும் பிரச்சனைக்குட்படுகிறார். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு கொள்வதற்காக அவர் ஆல்கஹாலுக்கு அடிமையாகக்கூடிய அல்லது ஆல்கஹாலை பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் வருகிறது. இவ்வாறு அவர் சிறிது சிறிதாக வீட்டிலே ஆல்கஹாலை பயன்படுத்தும் போது மனைவி தனக்கேற்பட்ட மன அழுத்தத்தையும் குறைத்துக் கொள்வதற்கு இது உதவுமா என்று ஒரு டெஸ்டிங்காக, பரீட்சார்த்தமாக ஓரிரு நாட்கள் அவள் பயன்படுத்தி பார்த்திருக்கிறாள். உண்மையாக அந்த விடயம் அவளுக்கு சிறப்பானதாக அல்லது ஒரு ரிலாக்ஸ் ஆனதாக ஒரு உணர்வை ஏற்படுத்த தொடர்ச்சியாக அதை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். பொதுவாக விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது ஆண்களை விட பெண்கள் அவர்களது உடலமைப்பு, அவர்களது உடலிலே காணப்படக்கூடிய சில நொதியங்கள், அவர்களது உடலிலே காணப்படக்கூடிய குறைந்த அளவிலான நீர்மட்டம் போன்ற விடயங்கள் காரணமாக மிக வேகமாக போதைப் பொருட்களுக்கு அடிமையாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த பெண்ணும் மிக வேகமாக ஆல்கஹாலுக்கு அடிமையாகிறாள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இரவு alcohol அருந்தவில்லை என்று சொன்னால் தூக்கம் போகாத ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். ஆனால் அவரது ஸ்டேட்டஸ், சமூக அந்தஸ்து மிக உயர்வானதாக இருக்கிறது, வருமானம் நல்லதாக இருக்கிறது, இப்போது குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது. இருந்தாலும் இந்த பிரச்சனை அவரை விட்ட பாடில்லாமல் இருக்கிறது. எனவே அந்த குறிப்பிட்ட நபருக்கு சரியான முறையிலே ஒரு வைத்தியரிடம் அனுப்பி விட்ரோவல் சிண்ட்ரோம்ஸுக்கான ட்ரீட்மெண்ட் செய்து, அதற்கு பின்னர் தொடர்ச்சியாக கவுன்சிலிங் செய்து அவரை அதை விட்டும் வெளியிலே எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தது. இன்று இலங்கையை பொறுத்தவரையிலே பெண்களுக்கிடையிலான பெண்கள் போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடிய அளவு அதிகரித்து கொண்டு வருகிறது. இவ்வாறு சில சந்தர்ப்பங்களிலே கணவன்மார் மனைவிக்கு போதைப்பொருளை பழக்கிவிட்ட பல்வேறு சந்தர்ப்பங்கள் நான் கண்டிருக்கிறேன். எனவே இன்றைய காலகட்டத்திலே கற்றவர்களாக இருந்தாலும் கல்லாதவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக போதைப்பொருள் தொடர்பான விடயங்களில், போதைப்பொருள் தொடர்பான பயன்பாடு தொடர்பான விடயங்களில் அவதானமாக இருக்க வேண்டும். இவர்கள் பெண்கள் தானே, இவர்கள் சிறுவர்கள் தானே, இவர்கள் கற்றவர்கள் தானே என்ற அவதானத்தை நாங்கள் தவறுவிடுவோமாக இருந்தால் போதைப்பொருளற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவது எங்களுக்கு கடினமாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இயன்ற அளவு சமூகத்திலே எங்கள் இரு கண்களையும் வைத்து அவதானித்து போதைப்பொருள் அற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க நாங்கள் அனைவரும் முன்வருவோம் என்று வேண்டி இன்னும் ஒரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.